ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுரவே நமக. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. இன்றைய நாள் பாசுரம் மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு Andal ஆரம்பிக்கிறேன். மாயனை, மாயன் என்ன அர்த்தம்? மாயன் என்ன அர்த்தம் என்றால் ராமானுஜர் அதற்கு ஆச்சரியம் என்று பொருள் கொள்கிறார். ஆச்சரியம், ஆச்சரியமானவன், வினோதம், அற்புதம் அப்படி பொருள் கொள்கிறார். ஆனால் இந்த ஒரு பதம் மாயம் வயூனம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த மாயம்ங்கிற வார்த்தையை கீதையில ராமானுஜரும் சங்கரரும் அந்த இடத்துல பேதப்படுகிறார்கள். மாயனை அப்படின்னு மாயம்னு சொன்னால் மாயம்தான், மாயம்ங்கிறது மாயமான விஷயம், பொய் அப்படி என்று சங்கரர் எடுத்துக்கிறார். ஆனால் ராமானுஜர் அப்படி எடுத்துக்கலை, இது ஆச்சரியம் என்று தான் எடுக்கிறார். இதைத்தான் கம்பன் அழகிலா விளையாட்டுடையான்னு காமிக்கிறார். ஆச்சரியமான சேஷ்டிதங்களை, ஆச்சரியமான லீலைகளை உடையவன் பகவான். அவன் பிறந்தது ஆச்சரியம். 4 கரங்களோடு பிறக்கிறான். அப்புறம் வசுதேவர் சிறையில் வேண்டிக்கிறார், இந்த மாதிரி 4 கரங்களோட பிறந்துட்டேன்னு. அதற்காக 2 கரமாக சுருக்கிக் கொள்கிறான். பிற்பாடு அவன் செய்த எல்லா லீலைகளுமே அற்புதங்கள். கோவர்த்தனகிரியை தூக்கினதாலும் சரி, கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி என்று சகடாசுரனை வதம் செய்ததாக இருந்தாலும் சரி, பூதனையை வதம் செய்ததாக இருந்தாலும் சரி, கம்சனை வதம் செய்ததாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஆச்சரியமான ஒரு லீலைகள். அதனாலே ஆச்சரியம் என்று அவன் பிறந்தது ஆச்சரியம், வளர்ந்தது ஆச்சரியம், பின்னாலே மாடு மேய்த்தது ஆச்சரியம், எல்லாவற்றிற்கும் மேலாக கீதை உபதேசம் பண்ணினானே அது ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு குருநாதனாக லோகத்துக்கெல்லாம் ஒரு நல்ல குருநாதனாக தான் விளங்க வேண்டும் என்று கீதை உபதேசித்தான். இந்த மாதிரி அவன் செயல்கள் எல்லாமே ஆச்சரியம். அப்படி ஆச்சரியன் பூதனான பகவானை மாயனேன்னு Andal காண்பிக்கிறாள். மன்னு வடமதுரை மைந்தனை, வடமதுரை மைந்தனை, வடமதுரை மதுரா என்று ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது, அங்கதான் கிருஷ்ண பரமாத்மா பிறக்கிறான். அந்த மைந்தன், அன்றைக்கே நான் குமரன் வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னேன். மைந்தன் என்றால் பிறக்கிறான் என்று, பிறவி, அந்த விசேஷம் என்று சொல்லலாம். அந்த பிறவி விசேஷம் அங்கே பிறந்தவன் வச்சுக்கலாம். அந்த வடமதுரை மைந்தனை, வடமதுரை மைந்தனை என்றால் இன்னொரு முக்கியமான விசேஷம் சொல்லணும். முதல் 4 பாசுரத்திலும் Andal பகவானுடைய திருமாலுடைய 4 நிலைகளை காண்பிக்கிறாள். முதல் பாட்டிலே நாராயணனே நமக்கே பறை தருவான், பறை தருவான்கிற வார்த்தை சொன்னதும் நாராயணன் சொன்னதும் இவன் பரமபதத்திலே பரவாசுதேவனாக இருக்கக்கூடிய வாசுதேவன் நிலையை காண்பிக்கிறாள். அப்புறம் பார்க்கடலுள் பையை துயின்ற என்று பார்க்கடலிலே துயில்கின்றவனான ஷீராப்திநாதனான பகவானுடைய திருமாலுடைய இரண்டாவது நிலையை காண்பிக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடு என்று மூன்றாவதாக அவனுடைய அவதார லீலைகளை காண்பிக்கிறாள். வாமனாவதாரம் என்று அன்றே பார்த்தோம், வாமனாவதாரத்தை காண்பிக்கிறாள். நாலாவதாக ஆடியுட்புக்கு முகுந்து கொடு ஆர்த்தேர் என்று நமது மனதிற்குள்ளே ஒரு எப்படி போர்வெல் போட்டால் உள்ள தண்ணி எப்படி நம்ம தேடி பிடிக்கிறோமோ அந்த அது நம்முடைய மனதிலே ஆட தேடி பிடிக்க வேண்டிய அந்தர்யாமியாக எல்லாருடைய மனதிலுமே அந்த பகவான் இருக்கிறான் என்று 4 நிலைகளை காண்பித்தவர்கள். மண்ணு வடமதுரை மைந்தனை என்று இங்கே அர்ச்சாவதாரத்தை, அதாவது பூமியிலே பிறந்து அவன் கோவில்கள் திருக்கோவில்கள் கொண்டுள்ள நிலையை அர்ச்சாவதார நிலையை ஐந்தாவது நிலையை காண்பிக்கிறாள் Andal. வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. தூய பெருநீர், அது என்ன தூய பெருநீர்? தூய்மைங்கிறது கோபஸ்திரீகளும் கண்ணனும் அங்கே குளித்து கண்ணன் வாயை கொப்பளிச்சானான், அதனால அந்த யமுனையானது தூய்மையாகிவிட்டது. பெருநீர் என்று சொன்ன உடனே ஒரு சின்ன விஷயம் எனக்கு நினைவிற்கு வருகிறது. பெருநீர் என்றால் கோதாவரியும் யமுனையும் ஒரு முறை சண்டையிட்டு கொண்டன. தேவரிடம் போய் அது கேட்கறது, அவள் மட்டும் ஒசத்தின்னு சொல்லுகிறீர்களே, யமுனை மட்டும் என்ன பெருநீர் என்று கேட்கிறாள் கோதாவரி. அதற்கு பெரியவர்கள் சொல்லுகிறார்கள், தேவர்கள் சொல்லுகிறார்கள், இந்திரன் சொல்லுகிறான். எப்படி என்றால் அது பெருநீர் ஏன் கேட்டால், கண்ணன் பிறந்தவுடன் வசுதேவன் இந்த இடத்துல மதுரையிலிருந்து, அதாவது கம்சனுடைய சிறைச்சாலையிலிருந்து கண்ணனை தூக்கி கொண்டு தலைமேலே தூக்கி கொண்டு அவன் போகிறான். வசுதேவன் போறார், எங்கே? கோகுலத்தை கொண்டு போய் கண்ணனை விடணும்னு. அப்ப யமுனையிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வசுதேவர் வருகிறார், வசுதேவர் உள்ள போறார், வெள்ளம் ஓடிருக்கு. ஆனால் அவர் எதை பற்றியும் கவலைப்படவே இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு யமுனையை கடந்து போகிறார். யமுனையானது வெள்ளம் வடியவே இல்லை. ஆனால் வசுதேவர் சுமக்கின்ற அந்த கூடையினுடைய பாதத்திலே, கண்ணனுடைய பாதத்திலே யமுனாதேவி பட்டவுடனே அந்த யமுனையானது வத்தி விடுகிறது. அதான் சொல்கிறாள் யமுனை சொல்கிறாள், கண்ணனுடைய பாதத்தை கழுவ வேண்டும் என்று நான் காத்திருந்தேன் என்று சொல்லி அவள் பாதம் பட்ட உடனே, பாதம் கழுவிய உடனே யமுனை வற்றி வசுதேவருக்கு வழி கொடுக்கிறது கோகுலம் போவதற்கு. அப்பொழுது அது யமுனையானவள் கம்சனுக்கு பயப்படவில்லை, பயப்படாமல் கண்ணனுக்கு உதவி செய்தது. ஆனால் கோதாவரி என்ன செய்தது? ராமன் கேட்கிறான், நதியே நீ பார்த்தியான்னு கேட்கிறான். ஆனால் கோதாவரி என்ன சொன்னது? அது சொல்லலை, மறுத்திருத்து பயந்து போய், ராவணனுக்கு பயந்து போய், இப்படி ராவணன் தான் சீதையை தூக்கி போட்டான் என்று கோதாவரி அந்த நதியானவள் சொல்லவில்லை ராமனிடம். ராவணனுக்கு அது பயந்து போச்சு. யமுனை கம்சனுக்கு பயப்படலை. அதனால் தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனை துறைவனவன் ஆயர்குலத்தில் தோன்றும் அணிவிளக்கு. அவன் ஆயர்குலத்தில் ஒரு அணி விளக்காக தோன்றினான். விளக்கு என்றால் பிரகாசம் என்ற அர்த்தம். அணி என்றால் அதுக்கு ஒரு அணியாக தோன்றினான் என்று சொல்லலாம். ஆனால் அது அணியாக இருந்தது என்று மட்டுமில்லாமல் விளக்காகவும் பிரகாசமாக செய்கிறது அணி விளக்கை. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்கிறாள். கிருஷ்ண பரமாத்மா பிறந்த உடனே தான் யசோதைக்கு குடல் விளக்கம் செய்ததான். என்ன கேட்டால், இவன் பட்டை கட்டி பிறந்தவன் என்று சொல்வார்கள். நம்ம கிராமத்துலலாம் போனால் தெரியும், இவள் என்ன நோன்பு நோற்றாலோ இந்த பிள்ளையை பெறுவதற்கு அப்படின்னு சொல்ல. நான் கூட வேடிக்கைக்கு சொல்வது உண்டு. நாம் பெற்றபோது தாய் அழுதிருக்கலாம், ஆனால் நாம் பிறந்ததற்காக தாய் அழக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி பெற்ற வயசுக்கு பட்டம் கட்டி பிறந்தவன் கண்ணன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இது முக்கியமான இடம். தூயோமாய் வந்து நாம் தூய்மையாக வருகிறோம். தூய்மை என்ன, நம்மிடம் எப்போதும் தூய்மை இருக்குமானா இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, பகவான் அதை தூய்மையாக ஏற்றுக்கொள்கிறான். ஏனெனில் நாம் செய்யக்கூடிய விஷயங்களைத்தான் அவன் பார்க்கிறானே ஒழிய நாம் இவ்வளவு தூய்மையாக இருக்குமா, அப்படி பண்ணுறோமா இப்படி பண்ணுறோமோ. பிரீதி, அதாவது பகவானிடம் நாம் கொண்டுள்ள அன்பும் பக்தியும் தான் அவன் பார்க்கிறான். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. தூமலர் என்றால் தூவி தொழுது, தூவி என்றால் அப்படியே போடுறதுன்னு பேர். போடலாமான்னு பகவான் மேலே அப்படியே புஷ்பத்தை தூக்கி போடலாமா? போடக்கூடாது. ஆனால் நான் முதல்ல சொன்னது மாதிரி பிரீதியினால் நாம் செய்யக்கூடிய காரியங்களை, பக்தி பிரீதியினால் செய்யக்கூடிய காரியங்களை பகவான் ஏற்றுக்கொள்கிறான். தூவி தொழுது, தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. தூமலர் முதல்ல மூணு விஷயம் முக்கியம். அதாவது நம்ம சொல்லும் பொழுது நமக்கு வாழ்க்கையிலேயே மூணு விஷயம் முக்கியம். தூமலர் தூவி தொழுது, கரம் அதாவது தேகம்னு முக்கியம் சொல்லலாம். அடுத்தது வாயினால் பாடி, வாய் பேசணும்.
மனத்தினால் சிந்திக்க. இந்த மூணு ஒன்றாக இருக்கிறவன் தான் உருப்படியாக இருப்பான். நம்ம வாய் ஒன்று பேசி கை ஒன்று செஞ்சு மனசு ஒன்று நினச்சதுன்னு அவ்வளோதான், அவன் ஆட்டம் க்ளோஸ். அதனால் இந்த மூணு விஷயம் இதுக்கு திரிகரண சுத்தின்னு சொல்கிறது உண்டு. இதுதான் சௌக்கிய ரசாயனம் என்கிறார்கள். நாம் சௌக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் மனசு சொல்லணும், வாய் அதே மாதிரி பேசணும், தேகம் அந்த சொன்னபடி கேட்கணும். இந்த மூணும் ஒன்றாக செய்ய வேண்டும். தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இப்படி நம்ம பகவானை நினைச்சால் என்ன நடக்கும்? சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். அப்ப முக்கியமான வார்த்தை போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் என்று. போய பிழை என்றால் நாம் இதுவரைக்கும் செய்திருக்கிற பாவங்கள், புகுதருவான் நின்றனவும் அதாவது நாம் செய்ய வேண்டிய பாவங்கள், இனிமே செய்ய இருக்கின்ற பாவங்கள். அது என்ன? நாம் செய்ய இருக்கக்கூடிய பாவங்கள் கூட அது போக்குமா என்றால் தாமரை இலை தண்ணீர் போல போக்கும்னு சாஸ்திரம் சொல்றது. அதாவது இந்த பாவங்களை ஊழ் என்று நம் தமிழிலே சொல்வோம், வினை என்று சொல்வார்கள். இதை நம்ம மூணு விஷயமா பிரிக்கிறது உண்டு. போய பிழையும் சஞ்சித பாவங்கள், இன்னொன்று புகுதருவான் நின்றனவும் ஆகாமிய பாவங்கள், அதுக்கு மேலே நின்றனவும் பிராரப்த கர்மங்கள். இந்த மூன்று கர்மாக்களையும் இது ஒழித்து விடுகிறது. மூன்று கர்மாக்களையும் இவை ஒழித்து விடுகிறது. எப்படி ஒழிக்கிறது? அதாவது முதல்ல நாம் செஞ்ச பாவத்தை பகவான் எப்படியா பாவத்தை போக்கும்? நம்ம பண்ணிட்டோமே, நம்ம பாவம் நம்ம தலையில் இருக்கிறது என்று கேட்டால், எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தானே, பெரிய இருட்டாக இருந்தால் கூட ஒரு சின்ன மெழுகுவத்தி போருமோ இல்லையோ, அந்த மாதிரி தான் பெரிய பாவமாக இருந்தாலும் பகவான் போக்கிடுறான். யார் கொடுக்கிறான்? பகவான் தானே நமக்கு அந்த பாவத்தை நம்ம தலையில் ஏற்றி கொடுக்குறான். நாம் செய்த பாவத்தை, நம்முடைய செய்த பாவங்களை பகவான் தான் நமக்கு பிரித்து இவனுக்கு இந்தந்த ஆத்மாவுக்கு இந்த பாவம்னு கொடுக்குறான். அதனால் கொடுக்கிறவனே நிர்வாகனாக தானே நிர்வகிக்கக்கூடியவனாக ஆகிறான். அதனாலே அவன் நிர்வாகனாக தான் கொடுக்கின்றவனாகதாலே அவன் நமக்கு அந்த முதல்ல தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து நம்ம செய்யக்கூடிய காரியங்களாலே பகவான் அன்பு ஏற்பட்டு நம்முடைய பாவங்களை நம்முடைய தலையிலிருந்து கலத்தி விடுகிறான். செய்த பாவத்தையும் போக்குகிறான், செய்ய இருக்கின்ற பாவத்தையும் போக்குகின்றான். தாமரை இலை தண்ணீர் போலே. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது போய பிழையும் என்று போன காலத்தை பற்றி பேசுகிறாள், போய பிழையும் புகுதருவான் என்றும் என்று வரக்கூடிய வருங்காலத்தை பற்றி பேசுகிறாள். அப்போ இது சனிக விஞ்ஞானம்னு சொல்வார்கள். சனிக விஞ்ஞானம்னு என்ன? ஒரு முக்கியமான விஷயம். புத்தன் சனிக விஞ்ஞானம் பேசினார். அதாவது நடந்தது நடந்து போயிடுத்து, நடக்கக்கூடியது இன்னும் வரல.
அதனால நடக்கிறதுன்னு ஒன்று உண்டா? அது கிடையாதுன்னு புத்தனுடைய வாக்குவாதம். ஆனால் இந்த சனிய விஞ்ஞானம் Andal பேசலை. இப்போ இருக்கிறது வந்து இப்போ நடக்கத்தான் போகிறது. ஆனால் இப்போ நாம் பாவம் செய்ய மாட்டோம். பகவன் பிரீதியாலே, பகவன் பக்தி உடையவனாலே, பகவான் பக்தி இருக்கிறதுனால நாம் பாவம் செய்ய மாட்டோங்கிறது தான் இதில் Andal நமக்காக காமிக்கிறாள். போய புலியும் புகுதருவான் நின்றளவும் தீயினி தூசாகும் செப்பேல் உரம்பவாய். தீயினி தூசாகும் என்றால் ஒரு சின்ன வார்க்குச்சின்னு சொல்லுவோம். அதாவது பெருக்குமாரனுடைய ஒரு சின்ன ஒரு துளியை தூக்கி நம்ம நெருப்பில் போட்டால் எப்படி பஸ்பமாயிடுமோ அந்த மாதிரி பஸ்பமாகும் என்று சாஸ்திரங்கள் காமிக்கக்கூடிய விஷயத்தை சொல்கிறாள். இந்த விஷயத்தில் நான் அன்றைக்கே முதல்ல சொன்னேன். அதாவது முதல்ல வராக அவதாரத்திலே பூமி பிராட்டியானவள் என்ன கேட்டுக்கொண்டாலோ Andal பூமி பிராட்டி தன்னுடைய அம்சமாக பிறந்தவள் இந்த பகவானிடம் வராக அவதாரத்திலே கேட்டுக்கொண்ட அதுபடி தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு பகவானை சொல்கிறது மட்டுமில்லாமல் போய பிழையும் புகுதருவான் நின்றிடம் என்று போக்குவது மட்டுமில்லாமல் வாயினால் பாடி தூமலர் தூவி தொழுது மனதினால் சிந்திக்க வேண்டும் என்பதை நம் ஜனங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டுவதற்காக Andal அவதரித்தாள். இந்த பாசுரத்திலே சூசகமாக நமக்கு Andal விளக்குவது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றிடமும் என்று சொல். இதை நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல அரிய போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி.